அன்றைய நேரத்தில் மக்கா அது ஒரு ஊராகவே இல்லை. எந்த அளவுக்கு சொன்னா ஒரு பறவை கூட இருக்காது, இங்கே ஒரு விலங்குடைய நடமாட்டம் கூட இருக்காது. அந்த அளவிற்கு மதிப்பற்றதாக இருந்த அந்த பூமியில அல்லாஹ் தஆலா போய் விட சொன்னான். போய் விட்டாங்க. ஜம்ஜம் தண்ணீர் வந்துச்சு. இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். இங்கே நமக்கு பாடம் என்னன்னு சொன்னா, ஒரு தண்ணி இல்லாத காட்டில் நம்முடைய மனைவி மக்களை நம்ம போய் விட்டுருவோமா? அதுதான் கேள்வி. விடமாட்டோம். அதே போன்று செய்தினா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஏழு வயசு ஆகுது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவங்களை அறுக்க சொல்றான். அறுக்க முன் வந்தாங்க. நாம் அதை செய்வோமா? செய்ய மாட்டோம். அதுதான் இங்கே கேள்வி. இப்படி இப்ராஹிம் நபியினுடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய பாடங்களும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் தன்னுடைய ஆடுகளை எல்லாம் வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஆடுகளை எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடுனா ஒன்று ரெண்டு இல்லை, சுமார் லட்சக்கணக்கான ஆடுகள். ரெண்டு மலைகளுக்கு நடுவுல நிறைய ஆடுகள் இருக்கு. அந்த ஆடுகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொந்தம். பெரும் க பணக்காரர்களில் ஒருவராக வாழ்ந்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த நிறைய ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில அவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்குது, ஒரு தஸ்பீஹுடைய சத்தம் கேட்குது. சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாய்க்கத்தி வரும். நம்ம தராவியாலெல்லாம் முதலமா இல்லையா? அந்த தஸ்பீஹ் முதல் முறையாய் செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு ஓசை கேட்கிறது. சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாய்க்கத்தி வரும். இந்த சப்தத்தை கேட்டவுடனே ஆடி போயிடுறாங்க. காரணம், இறை காதலில் திளைத்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இறைவனுக்காகவே வாழ்ந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனால அந்த தஸ்பீகை கேட்டதும் அதனுடைய உட்பொருள்கள் அறிந்து கொண்டு, இப்படி ஒரு தஸ்பீஹா, இதற்கு நான் எதையும் கொடுக்க தயார் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ரெண்டு மலக்குமார்கள் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, ஏதோ ஒன்று சொன்னீங்களே, மறுபடியும் சொல்லுங்க, நாங்கள் சொல்கிறோம், எனக்கு என்ன தருவீங்க? வந்த மலக்குமார்கள் மனித உருவத்தில் இருக்கிறாங்க, கேட்குறாங்க, சொல்லித்தரோம், என்ன தருவீங்க? சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு நான் என்னுடைய ஆடுகளில் பாதி ஆடுகளை தந்துடுறேன், என்னுடைய ஆட்டு மந்தையில் பாதியை நான் தந்துடுறேன்றாங்க. மறுபடியும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாய்க்கத்தி வரும். அவங்களுக்கு இறை காதலில் மூழ்கியவர்கள் இல்லையா, தாங்க முடியல. மீண்டும் சொல்லித்தாங்க. சொல்றாங்க, மீண்டும் நாங்கள் சொல்லித்தர என்ன தருவீங்க? என்னுடைய ஆட்டு மந்தை ஒட்டு மொத்தத்தையும் எடுத்துக்கிறேங்க. அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாய்க்கத்தி வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தஸ்பீகை கேட்க கேட்க இறை காதல் மெருகேற மெருகேற மீண்டும் சொல்லித்தார்கள் என்று கேட்க சொல்லிக் கொடுத்தார்கள். சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாய்க்கத்தி வரும், சொல்லி தந்து விட்டோம், என்ன தருவீர்? சொன்னாங்க, இந்த ஆடுகளை எல்லாம் மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா? என்னை நீங்க வச்சுக்கிறங்க, ஆட்டை மேய்க்கக்கூடிய இடையனாக என்னை வைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் என்றால், இப்ராஹிம் அலை ஒரே ஒரு தஸ்பீகுக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த ஆட்டு மந்தையையும் லட்சக்கணக்கான ஆடுகளையும் அள்ளி கொடுத்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான் நாம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்தத்தையும் தியாகத்தினாலேயே கழித்தவர்கள். தன்னுடைய மனைவி மக்கள் அல்லாவுக்காக கொடுத்தாங்க, தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாவுக்காக கொடுத்தாங்க. இன்று அவர்கள் பேசப்படுகிறார்கள். இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜிக்கு போறாங்களே ஹாஜிகள், யோசிச்சு பாருங்க. பிள்ளைங்க சொன்னாங்க, அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது. மக்காவில் ஹாஜரா அம்மாவையும் பிள்ளையும் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஹாஜரா அம்மா தண்ணீர் தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. சஃபா மலையை நோக்கி ஓடுறாங்க, மர்வா மலையை நோக்கி ஓடுறாங்க, ஏழு முறை ஓடுறாங்க, ஒடியாடுறாங்க. இன்னைக்கு அல்லாஹ் தாலா இன்னைக்கு உலக மக்கள் ஒட்டுமொத்த மக்களையும் ஓட விட்டுட்டான். ஒரு பெண் ஹாஜரா அம்மா தன்னுடைய பிள்ளைக்கு தண்ணி தேடி ஓடுனாங்க. இன்னைக்கு லட்சோப லட்சமான மனிதர்கள் ஹாஜிகள் அந்த மலையை நோக்கி ஓடுறாங்க. ஒரு பெண் செய்த ஒரு செயலை அல்லாஹ் வணக்கமாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்றார். அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் செய்த தியாகம். அவர்களை நினைவு கூறுவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா ஹஜ்ஜினுடைய கடமைகள் ஒவ்வொன்றையும், சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் விடுவதா இருக்கட்டும், அல்லது சைத்தானுக்கு கல்லறிகிறதா இருக்கட்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கல்லறிஞ்சது. நீங்க அரஃபாவில் தங்குறதா இருக்கட்டும், முஸ்தலிஃபாவில் தங்குறதா இருக்கட்டும், எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது. அவர்கள் செய்ததை அல்லாஹ் வணக்கமாகவே ஆக்கியிருக்கிறான் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வுக்காக அத்தனையும் தியாகம் செஞ்சவங்க. நாம அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னா, தியாக மனப்பான்மையை நம்ம உருவாக்கிக்கிறோம். நாம நம்முடைய வாழ்க்கையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவி மக்கள் அல்லாஹ்வுக்காக கொடுத்தாங்க, பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ்வுக்காக கொடுத்தாங்க. நம்ம இங்கே மஜ்லிஸ்ல வந்திருக்கிறோம், நாம நமக்கு கேட்டுக்கிறனும், நான் அல்லாஹ்வுக்காக என்ன கொடுத்திருக்கிறேன், என் ரப்புக்காக எனக்கு கண்ணையும் காதையும் நடப்பதற்கு கால்களையும் பிடிக்கிற கைகளையும் தந்த என் ரப்புக்காக சுவாசிக்கிற காற்றையும் இருக்க இடம் உடுத்த உடை உண்ண உணவு என்று அத்துணையையும் தந்த என் ரப்புக்காக நான் என்ன கொடுத்திருக்கிறேன், என் அல்லாஹ்வுக்காக நான் என்ன கொடுத்திருக்கிறேன்? எல்லாவற்றையும் தந்தவன் அவன்தானே, அனைத்தையும் தந்தவன் அவன்தானே. நம்மளுக்கு மனைவி மக்களை தந்தது யாருங்க? சுகாதாரத்தை தந்தது யாரு? நம்முடைய வீடு வாசலை தந்தது யாரு? எல்லாவற்றையும் தந்தது அவன்தானே. அவனுக்காக நம்ம என்ன கொடுத்திருக்கிறோம் என்பதுதான் இங்கே கேள்வி. ஆக வந்திருக்கிற நாம் இறைவனுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்கிற உணர்வை முதல் நம்ம உருவாக்கிக்கிறணும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகை இருக்கா, அந்த தொழுகையை தான் அல்லாஹ் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறோம். இங்கே வந்திருக்கிற நம்ம நமக்கு கேட்டுக்கிறனும், நம்ம அஞ்சு நேரம் தொழுகை விஷயத்துல சரியா இருக்கிறோமா?
நாம் அஞ்சு நேரம் சரியா தொழுதுடுறோமா? அல்லாஹ் அத்துணையை தந்துட்டு நம்மகிட்ட கேட்கறது அஞ்சு நேரம் தொழுகை தான். அந்த தொழுகையை வாழ்க்கையில நான் கடைபிடிக்கிறேனா? என் எஜமானன் அவனுடைய அடிமை நான், எனக்கு தந்த வேலையை நான் சரியாக செய்கிறேனா? தொழுகை இல்லாதவர்களாய் நாம் வாழுகிறோம் என்றால், அதுவும் ஃபஜ்ருடைய தொழுகையினெல்லாம் மலக்குமார்கள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை, அல்லாஹ்வுடைய பிரியத்திற்குரிய தொழுகை, அந்த தொழுகையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் காணாமல் போய்விட்டதே. ஃபஜ்ருடைய உதயத்தை பார்த்து நீண்ட வருடங்கள் ஆகிவிட்டது என்றால் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் மெய்யாலுமே அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்கிறோமா அல்லது நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தந்த அத்துணைக்கும் நாம் செய்ய வேண்டிய பிரதிபலன் அவனுக்காய் நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது. என்னுடைய வாழ்க்கையை நான் மறுமலர்ச்சியாய் மறுசுழற்சியாய் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். எனக்கு அறுபது வயசுன்னு சொன்னா, அல்லது நாற்பது வயசுன்னு சொன்னா, இருபது வயசுன்னு சொன்னா, என் வாழ்க்கையில என் இறைவனுக்காக நான் எந்த அளவுக்கு என் நேரத்தை ஒதுக்கி இருக்கிறேன்? என் வயசு அறுபதுன்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நான் தொழுதிருக்கிறேன், எந்த அளவுக்கு தர்மம் செஞ்சிருக்கிறேன், எந்த அளவுக்கு நான் அல்லாஹ்வுடைய பாதையில என்னுடைய வாழ்க்கை நேரத்தை கழிச்சிருக்கிறேன், திக்ரு செஞ்சிருக்கிறேன், ஸலவாத் ஓதி இருக்கிறேன். நமக்கு நாம கேட்கணும். நம்முடைய வாழ்க்கையின் மாற்றத்திற்காகத்தான் இது போன்ற கூட்டங்கள் எல்லாம், இது போன்ற மஜ்லிஸுகள் அமைவதெல்லாம் நம்முடைய ஈமானை பரிசீலனை செய்து கொள்ள, என் ஈமான் ஸ்ட்ராங்கா இருக்கா அல்லது என்னுடைய ஈமான் பலவீனமா இருக்கா? அதுவும் இந்த காலத்தில் வெறுமன மொபைல் போனுடன் தொலைக்காட்சிகளுடன் வாழுகிற நாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஈமானை பரிசுத்தப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஈமான் எல்லாம் இன்னைக்கு பலகீனமா போச்சு. அட்லீஸ்ட் அதிகாலையில எந்திரிச்சு நம்முடைய பிள்ளைகளை எந்திரிச்சு பள்ளிக்கு அனுப்பி வைக்க கூட நேரம் இல்லைன்னு சொன்னா என்னுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்குது, என்னுடைய சந்ததியினுடைய ஈமானை எந்த அளவுக்கு நான் பால்படுத்துறேன்னு யோசிக்கணும். ஆனா இந்த ஊரை நான் சொல்ல மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஊருடைய பிள்ளைகள் எல்லாம் அதிகாலையில ஃபஜ்ருடைய தொழுகைக்கெல்லாம் வந்துடுறாங்க, அதிகாலையில பள்ளிக்கெல்லாம் வந்துடுறாங்க. ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தாய்மார்களுடைய அந்த மஜ்லிஸில் ஒரு கோரிக்கை வச்சேன், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் நீங்க தொழுகைக்கு அனுப்பி வைக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுக்காக இன்னைக்கு நீங்க களத்தில் இறங்கி வேலை செஞ்சாதான் நம்முடைய எதிர்கால சந்ததியினர்களை சிறப்பான முறையில பார்க்க முடியும்னு சொன்னேன். அவங்கள்ட்ட வருத்தமாகவே பதிவு செஞ்சேன், பள்ளிக்கு வர பிள்ளைகளுடைய வருகை எண்ணிக்கை ஜீரோ பர்சன்டேஜ், ஒரு புள்ள கூட வர்றதில்லைன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நிரப்பமாக வர்றாங்க. ஐந்து நேரமும் தொழக்கூடிய பிள்ளைகள் வர்றாங்க.
நம்முடைய நே தொழுகை கூட மிஸ் ஆயிரும் மேலே பிள்ளைங்கள் அஞ்சு நேரமும் தொழுதுறாங்க. அதுதான் நான் சொல்வேன், ஒரு ஊரை மாற்ற வேண்டிய முழு பொறுப்பும் அதற்குரிய முழு தகுதியும் தாய்மார்களுக்கு தான் இருக்குது. என்னதான் வாப்பா சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஒரு தாய் நீங்கள் நினைத்தால் உங்களுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை செழிப்பாகவும் ஆக்க முடியும், சீரழிக்கவும் முடியும். இவ்வளவு காலங்களாய் தொழாத பிள்ளைகள் தொழ ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றால், இவ்வளவு காலங்களாய் பள்ளியின் பக்கம் வராத பிள்ளைகள் பள்ளியிலேயே கிடக்கிறார்கள் என்றால், அதன் பின்னணியில் இருப்பது நீங்கள் தான். அதனுடைய ஒட்டுமொத்த பெருமையும் ஒட்டுமொத்த நன்மையும் தாய்மார்களுக்குத்தான் போய் சேரும். தாய்மார்கள் ஒரு பெண் நினைத்தால் எதையும் செய்ய முடியும் என்கிறதை நிரூபித்திருக்கிறீர்கள். அதைத்தான் சொல்வேன் அருமையானவர்களே, இந்த பழக்க வழக்கம் இன்ஷா அல்லாஹ் நீடிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைங்களுக்கு மட்டும் நம்ம தொழ சொல்லி ஏவிக்கிட்டு நம்ம வீட்டில் தொழாமல் இருந்தான்னு வச்சுக்கிறோங்க, அது நீடிக்காது. நாம் தொழுகையாளிகளாக மாறி நம்முடைய பிள்ளைகளை தொழுகையாளிகளாக மாற்றுகிற பொழுது நிச்சயமாக அது காலத்துக்கு நீடிக்கும். இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். நல்ல உடை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், நல்ல உணவை கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், நல்ல இருக்க இடத்த கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். தவறு கிடையாது. அதே நேரத்தில் நல்ல கல்வியை அவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். நல்ல கல்வியை கொடுத்துட்டோம்னு சொன்னால் நம்முடைய மரணத்திற்கு பின்னாலும் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு தகுந்த முறையிலே முறையான முறையிலே மார்க்கம் போய் சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் அவங்கள யாராலையும் வழிகெடுக்க முடியாது, யாரும் அவங்கள த வழி தவற செஞ்சிட முடியாது. எனவே இந்த வயசு இருக்கே ரீசைக்கிள் ஏஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஏழு டு பதினாலு இந்த பிள்ளையை நம்ம எப்படியும் மாற்ற முடியும். இந்த பிளாஸ்டிக் நம்ம வீட்டில் அங்கே வாங்குறானே பழைய பிளாஸ்டிக்கு, என்ன பண்ணுறான்? அதை ரீசைக்கிள் பண்ணுறான். ரீசைக்கிள் பண்ணி புதுசாக கொடுக்குறானா இல்லையா? மறுபடியும் அதே பொருள் நம்ம வாங்குறோமா இல்லையா? ஒன்றுத்துக்கு ஆகாத பாட்டிலு, ஒன்றுத்துக்கு ஆகாத உடஞ்சி போன சேரு, ஒன்றுத்துக்கு ஆகாததை கொடுத்து புதுசாக உருவாக்குறானா இல்லையா? அதே போன்றுதான் இந்த ஏழு டு பதினாலு ஏஜுங்கிறது ரீசைக்கிள் ஏஜ். இந்த பிள்ளையை என்னால் சீரழிக்கவும் முடியும், இந்த பிள்ளையை என்னால் சிறந்த முறையில் வளர்த்தெடுக்கவும் முடியும். அந்த மாதிரியான பக்குவம் இந்த வயசுக்கு தான் இருக்கும். ஒரு விஷயத்தை சொன்னால் ஏன்னு கேட்க மாட்டான். தொழுவுன்னு சொன்னால் தொழுவான், நீ அந்த வீடு போகாதுன்னா போக மாட்டான், அதை செய்யுண்டா செய்வான். என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்த வயசுல தான் இருக்கும். இவனுக்கு பதினெட்டு வயசாயிருச்சுன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறதையும் நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டான். அவனுக்கு பதினாலு வயசு வரைக்கும் தான் டைம். அதுதான் ரீசைக்கிள் ஏஜ். எப்படியாப்பட்டவனையும் மாத்திர முடியும். முட்டாளாக இருப்பவனையும் அறிவாளியாக, அறிவாளியாக இருப்பவனையும் முட்டாளாக மாத்திர முடியும். நல்லவனையும் கெட்டவனாய், கெட்டவனையும் நல்லவனாய் மாற்றக்கூடிய வயசு இந்த வயசு தான். அதனால்தான் மிக மிக முக்கியமாய் பதினாலு வயசுக்குள்ள அந்த பிள்ளைங்களுக்கு முறையான கல்வி போய் சேர்ந்துடணும். இந்த கல்வியை இந்த பருவத்தை நம்ம கொடுக்க தவறிட்டோம்னு சொன்னால் அதற்கு பின்னால் நீங்கள் என்ன சொல்லுங்க கேட்க மாட்டான்.
என்ன சொன்னாலும் தலைகீழா நின்றாலும் கேட்க மாட்டான். ஏன்? அவனுக்கு அப்படியே அடிக்ஷன் ஆயிட்டான். அவனுக்கு அதான் விஷயம் பதிவு செய்யப்பட்டுருச்சு. அதுக்கு மேலே மாற்றுவது என்பது ரொம்ப ரொம்ப கடினமாகிவிடும், அல்லாஹ் நாடினாலே தவிர. ஆக இந்த வயது பெற்ற பிள்ளைகளை பக்குவப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு, நம்முடைய ஊர் மக்களுடைய அனைவருடைய பொறுப்பு. இந்த பிள்ளைங்க விஷயத்துல நம்ம கண்டு காணாமல் இருந்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நாளைக்கு பிடிச்சி கேட்டு போடுவான், உனக்கு பிள்ளைய நான் தந்தேனே என்ன பண்ணுனேன்? எத்தனையோ பேர் பதினஞ்சு வருஷம் இருந்தும் பிள்ளை இல்லாமல் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருபது வயசாகியும் பிள்ளை வருஷாயும் பிள்ளை இல்லாமல் இருக்காங்க. நம்ம பிள்ளையை பெற்று எடுத்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம என்னத்தை கொடுத்தோம்? அல்லாஹ் உணவு, நல்ல உணவு கொடுக்குறோம், உடையை கொடுக்குறோம், தவறே இல்லை. மார்க்கத்தை கொடுத்தோமா? அவங்களுக்கு அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலுடைய கல்வியை கொடுத்தோமா? அல்லாண்டா யாரு? அஞ்சு நிமிஷம் பேசணும் அந்த புள்ள. அல்லாஹுடைய ரசூல்டா யாரு? எந்திரிச்சு பயப்படாம சொல்லணும். அது மாதிரியான பக்குவத்தை கொடுத்துருக்குறோமா? இன்னைக்கு ஒரு நடிகர் பேரை சொல்லி அவனை தெரியுமான்னு கேட்டால் தெரியும் சொல்லுவான். ஒரு நபியுடைய பேரை கேட்டு கே தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்றான்னு சொன்னால் எந்த அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகள் விஷயத்துல எந்த அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கிறோம் நம்ம தான் நம்ம யோசிக்கணும். ஆகவே பிள்ளைகள் விஷயத்துல கவனம் செலுத்தணும். இன்னைக்கு நம்ம ஒன்று கூடி ஒன்றா உட்கார்ந்து அந்த பிள்ளைங்க விஷயத்துல யோசிச்சாதான் இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாய் அமையும். அந்த அடிப்படையில தான் எல்லாருமே ஒன்று கூடி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியாச்சு, ஒவ்வொரு பிள்ளைகளும் சரியான முறையில் விடுமுறை எடுக்காம வர்றாங்களா, தொழுகையா வர்றாங்களா, தொழுகைக்கு வந்துடுறாங்களா? ஜமாத்து சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுறோம். ஜமாத்து சொல்லிட்டாங்க, இந்த பிள்ளைகள் திறம்பட வரணும், தொழுகையாளிகளாக மார்க்கம் தெரிந்தவர்களாக அந்த பிள்ளைங்க உருவாகணும், அதற்கு நாங்கள் என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் அதற்காக ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போன்று ஆசிரியராக இருக்கிற நானும் உங்களுக்கு அன்பாய் சொல்லிக் கொள்கிறேன், என்னால் முடிந்த அளவிற்கு பிள்ளைகளை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி தருவேன். அதே போன்று பெற்றோர்களாகப்பட்ட நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளைகளை அனுப்பி வைக்கிற விஷயத்தில் கவனம் செலுத்தணும். குறை சொல்ல மாட்டேன், எல்லா பிள்ளைங்களும் வர்றாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த நிலை நீடிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் இப்பொழுது நாம் எந்த அளவிற்கு அக்கறை கொண்டு இருக்கிறோமோ இந்த அக்கறை இன்ஷா அல்லாஹ் நீடிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலம் சிறக்க அவர்களுக்காக நம்ம துஆ செய்யணும். ஒவ்வொரு தாய்மார்களும் துஆ செய்யுங்க. ஒன்றும் இல்லாத புள்ள கூட உயர்ந்த இடத்துக்கு போயிடுவான். இன்னைக்கு குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கிறது என்னது? புகாரிங்கிற கிதாப். அந்த புகாரி இமாம் பிறக்கையில கண்ணு தெரியாம பிறக்கிறாங்க. கண்ணு தெரியாத கண் குருடரா பிறக்கிறாங்க. அவங்க தாய் தஹஜ்ஜத்துல எழுகுறாங்க, எழுந்து தொழுகிறாங்க. தொழுதுட்டு அழுது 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 அல்லாவிட்டு அவங்களுடைய கண்ணை வாங்கி கொடுத்தாங்க. யாரு? இன்னைக்கு புகாரி இமாம் உலகம் ஒட்டுமொத்த இடத்திலும் பேசப்படுகிறாங்க. புகாரி புகாரி கேள்விப்படுறோமா இல்லையா? அந்த புகாரி இமாம் பிறக்கையில கண்ணு குருடா பிறக்கிறாங்க. எதனால கண்ணு வந்துச்சு? அவங்களுடைய தாய் தஹஜ்ஜத்தில் எழுந்து அல்லாஹ்விடத்தில் அழுது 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 அவர்களுடைய கண்ணை வாங்கி கொடுத்தார்கள் என்றால் அது போன்ற தாயாக நாம இருக்கணும். என் பிள்ளைக்கு படிப்பு வரலையா, என் பிள்ளைக்கு ஓதுதலை வரலையா, என் பிள்ளையுடைய வாழ்க்கை நாசமா இருக்குதா, நாம் எழுந்திருச்சு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். தாய் தந்தையினுடைய துவாவை அல்லாஹ் தட்டுவதில்லை. நீங்க இப்ப கேட்கிற துவா எழுதி வச்சுக்கிறீங்க, அது எப்ப வேணாலும் நடக்கலாம். உங்க பிள்ளைய பார்த்து நீ நாசமா போன்னு சொன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் நாசமா போயிடுவான்.